பெண்ணை புத்தகம் என்று கற்பனை செய்தவன் ஒப்பற்ற ஒரு தமிழ் கவிஞன் தான் இந்த கற்பனைக்குரியவனாக இருந்திருக்கார். ஏன் அந்த புத்தகத்துக்கு எவ்வளவு சிறப்புன்னா, அவரையே கூப்பிட்டு கேட்டேன், ஏங்க நம்ம நாட்டில் சாதாரணமாவே படிக்க மாட்டேங்கிறான், படிக்கிறானா? எத்தனை பேர் படிக்கிறான்? இப்பொழுது நாங்கள் அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம், நீங்க டவுன் பிளானிங்ல வீடு கட்டுவதற்கு அந்த பிளான் அப்ரூவலுக்காக வருகிற பொழுது வீடு கட்டக்கூடிய மனை அத அதுக்கு அனுமதி, அரசு அனுமதி கொடுக்கணும்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ள கண்டிஷனை அரசாங்கம் போட வேண்டும். வீட்டுல எத்தனை அறை இருக்குது இல்லையா? எத்தனை அறை இருக்குது? ஆசைக்கு ஒரு அறை, அது படுக்கை அறை இல்லையா? சாப்பிடுகின்ற மேசைக்கு ஒரு அறை, பூசைக்கு ஒரு அறை. ஆசைக்கு ஒரு அறை உண்டு, அது படுக்கை அறை. பூசைக்கு ஒரு அறை உண்டு, படிக்க வைக்கக்கூடிய மேசைக்கு ஒரு அறை, புத்தகங்களுக்குரிய ஒரு அறை இருக்க வேண்டும் என்ற கண்டிஷனை கூட நீங்க போடலாம் என்று நாம் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஏன் சொல்லி சொன்னா, இது இல்லாதது வாழ்க்கைக்குரியதாக இருக்க முடியாது. நான் அந்த புலவர்கிட்டே கேட்டேன், ஏங்க கொடுத்தா படிக்க மாட்டேங்கிறான், என்ன கவிஞரேன்னு என்கிட்ட கேட்டார். என் கல்யாண அழைப்புதல கொடுத்தா எவனாவது படிக்கிறானா? இப்ப கல்யாண அழைப்புதல் கொடுக்குறோம்னு வச்சுக்கிட்டு வாங்கி கையில வச்சுக்கிட்டு, யாருக்கு இங்க கல்யாணம் படி, என் தம்பிக்கு கல்யாணம், படிக்க மாட்டேங்கிறான். திருப்பி ரெண்டாவது கேள்வி, எங்க திருமணம் வச்சிருக்கிற படி, படிக்கல. என்னைக்கு வச்சிருக்கிற, எந்த இடத்துல வச்சிருக்க? இந்த நாலு தகவல் தானே. எங்கே வைத்திருக்கிறாய் திருமணம், யாருக்கு திருமணம், எந்த நேரத்தில் நடக்கிறது, இந்த நாலு தகவல் தான் நடக்குது. இதை உள்ள பிரிச்சு கவரை பிரிச்சு படிக்க மாட்டாங்கிறதுனால கவர்லயே அச்சடிச்சிருக்கிறான். டேய், இந்த நாலு தகவலையாவது நீ படி. படிக்கிறானா? படிக்கல. இதை வாங்கி வச்சுட்டு எல்லாம் நம்மகிட்டயே கேட்கிறான். இவனுக்கு எதுக்கு பத்திரிக்கை? திரும்ப வாங்கிக்க. ஒரு நாலு தகவலை கூட அவன் படிக்கிறதுக்கு தயாராகி, நாலு தகவலை கூட அவன் படிக்கிறதுக்கு தயாரா இல்லை. இவனுக்கெல்லாம் பத்திரிக்கை. நான் என்னுடைய திருமண அழைப்பில் எடுத்துக்கொண்டு என் தந்தையார் சொன்னார்னு அவருடைய நண்பர், பஞ்சாயத்து போர்டு தலைவர், ஊராட்சி தலைவர், அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வாப்பா, நான் கொடுத்தா நான் அழைச்சது மாதிரி இருக்காது, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கிறோம், நீ மாப்பிள்ளை கொண்டு போய் கொடுன்னாரு. நான் என்னுடைய திருமண அழைப்புதலை எடுத்துக்கொண்டு போய் ஊராட்சி தலைவர் என்னுடைய தந்தையாருடைய நண்பரிடத்துல கொடுக்க போனேன். கதவை தட்டினேன். அவர் இல்லை, அவருடைய பொண்ணு, பட்ட வகுப்பு பயிலக்கூடிய பொண்ணு வந்து நிக்குது. அழைப்புதல கொடுத்த அதே கேள்விதான், யாருக்குங்க கல்யாணம்? படிக்கலாம்ல. நான் என்ன நமக்குத்தான் பயந்து உள்ளே ஓடி போச்சு. அந்த பொண்ணுக்கு எனக்குமா கல்யாணம் இல்லையா? நாலு வரி கூட, நாலு தகவலை கூட படிப்பதற்கு இன்றைக்கு தயாராக இல்லை. வாசி என்பது மூச்சு என்று நான் சொன்னேன். அன்பிற்குரியவர்களை எண்ணி பாருங்கள், மூச்சை போன்றதும் என்று குறிப்பிட்டு சொன்னேன். கவிஞரிடத்திலே நான் கேட்டேன், ஐயா பாடினது நல்ல பாட்டு பாடினீங்க, புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான் தான் எழுதியிருக்கீங்களே தவிர நீங்க படித்து பார்க்கும் புலவன் நான் எழுதியிருக்கலாம்ல. அப்பயாவது படிக்கிறதுக்குன்னு ஒரு எண்ணத்தை ஊட்டலாம்ல. விரும்பிய பெண் ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை புத்தம் புதிய புத்தகம், அதை புரட்டி பார்க்கும் புலவன் நான் தான் புலவரான நீங்களே எழுதியிருக்கீங்க, படித்து பார்க்கும் புலவன் நான் எழுதியிருக்கலாமே. அப்ப அவர் சொன்னாரு, அப்துல் காதர் உனக்கு ஒன்றும் தெரியாது இல்லை, அவன் அவளை காதலிக்கிறான், சும்மா அப்படி புரட்டி பார்க்கலாமே தவிர புரட்டி பார்க்க உள்ள நுழைந்து படிப்பதற்கு இன்னும் உரிமை வரவில்லை என்கிற காரணத்தால் புரட்டி பார்க்கும் புலவன் நான் எழுதி. ஆனா நீங்க புத்தகத்தை புரட்ட தொடங்கினால் கொஞ்ச நாள் கழித்து புத்தகம் உங்களை புரட்ட தொடங்கிவிடும். ஏன்னா அதனுடைய சிந்தனை ஆற்றல், எழுத்தாற்றல் அப்படி. அதனாலதான் இந்த பேச்சுக்கு நான் பசி ஏற்றும் பந்தி என்று தலைப்பு கொடுத்தேன். நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா பந்தி என்பது அந்த சொல் ரொம்ப அற்புதமான சொல். நம்ம தமிழ் பேராசிரியர்களை கேட்டால் அவர்கள் சொல்வார்கள். அப்ப எல்லாரையும் உட்கார வச்சு நம்ம போடுகிறது விருந்து போடுவதற்கு என்ன சொல்றோம்? பந்தி என்று சொல்றோம் இல்லையா? பந்தி என்று சொல்றோம். பந்தி போடுவதற்கு முன்பு அப்ப ஒரு புத்தகத்தை திறந்து பார்த்தால் ஒவ்வொரு வரியும் ஒரு பந்தி தான். இது செந்தமிழ் பந்தி. இது புத்தகத்திலே எழுத்துக்கள் அணிவகுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியும், இப்ப வரினாலே பயமா இருக்கு, அதுக்கு ஏதாவது ஜிஎஸ்டி போட்டு விடுவார்களோ என்று கூட அச்சமாக இருக்கிறது இல்லையா? என்ன பார்த்தோம் சொல்லி சொன்னா, புத்தகத்தில் இருக்கக்கூடிய வாக்கியம்ங்கிறது தமிழ் இல்லை. ஒவ்வொரு வரி ஒவ்வொரு வரியும் என்னன்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது ஒரு பந்தி. இப்ப நான் சொல்லுகிற பாருங்க, உலகத்தில் ஜாதியை விட்டுருங்க, சமயத்தை விட்டுருங்க, பாக்கி எல்லாத்தையும் விட்டுருங்க, உலகத்தில் எல்லா மொழி சொற்களையும் ஒரு பக்கம் எழுதுங்க, எல்லா மொழி சொற்களையும் எழுதுங்க, தமிழ்னு எழுதுங்க. என்ன சிறப்பு? மற்ற மொழிகளில் இந்த சிறப்பு இல்லை, அவ்வளவுதான். அந்தந்த மொழிகளுக்கு தனித்தனி சிறப்பு இருக்காது, அது யாரும் மறுப்பதற்கு இல்லை. தமிழ்ங்கிற பொழுது என்னன்னா, தமிழ்ல எழுத்துக்களை எப்பவுமே இன உணர்ச்சி படைத்த தமிழன் எழுத்துக்களுக்கும் இனம் என்று பெயர் வைத்தார் இல்லையா? உலகத்துல இத்தனை ஜனம் இருக்குதுல்ல, இந்த ஜனத்துல என்ன இனம் இருக்குதுன்னா தமிழ் மற்ற இனத்தை சொல்லல, எந்த இனத்தை சொல்றான்னு சொல்லி சொன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். ஏதோ தொடக்க வகுப்புல கேட்ட வார்த்தைகள், சொற்கள், ஒலிகள் நினைக்க கூடாது. இன உணர்ச்சி மிகுந்த தமிழன் எழுத்துக்களுக்கே அது பந்தி வைப்பதற்கு முன்பு இனம் என்று பெயர் வைத்த. இப்ப நான் சொல்றேன், உலகத்தில் அவன் சீனனாயினும் ஆங்கிலேயனாயினும் சிங்களவனாயினும் அல்லது ஒரு அரபியனாயினும் அமெரிக்கனாயினும் உலகத்தில் எந்த மொழி பேசக்கூடிய எந்த நாட்டை சார்ந்த எல்லா மக்களையும் இந்த மூன்று பிரிவுகள் அடக்கிடலாம். வலிமை, செல்வத்தால், செல்வாக்கால், ஆட்சியால், ஜனத்தொகையால், எத்தனையோ வகையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளால் வலிமை உடையவர்கள் இருக்கிறார். வலியோர் சிலர், எளியோர் தமை வதையே புரிகுவதா நம்முடைய பாவேந்தர் கேட்கிறார். வலிமையாய் இருக்கக்கூடியவர்கள் சில பேர். நான் ஈரோடு பேருந்து நிலையத்துல பார்த்தேன், உலகத்தில் யாரும் பார்க்காத ஒரு காட்சி. என்ன காட்சியை பார்த்தேன்னா, அங்க எடை பார்க்கக்கூடிய ஒரு எந்திரம் வைத்திருக்கிறார். வரிசையா எல்லாம் எடை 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 பார்க்கிறார். ஒரு ரூபாயை போட்டு அது சுத்துது ஒரு சக்கரம், அது நின்னோன்னு போடுங்கிறான். அப்படி போட்ட உடனே உள்ள இருந்து ஒரு சீட்டு வருது, சீட்டோட ஒரு சோதிட குறிப்பும் வருது. பார்த்திருக்கலாம் நீங்க. நான் போன பொழுது நான் பார்த்த ஆள் வந்து எடை பார்க்கிறார். அந்த சக்கரம் அப்படி சுத்தி அப்படியே நின்று போகுது, நின்று போகுது. இவர் ஒரு ரூபாயை போட்ட பொழுது உள்ள இருந்து ஒரு சீட்டு வருது. என்ன எழுதியிருக்கிறான்னு பார்த்தா, ஒவ்வொருத்தரா ஏறி நில்லுங்க.
ஏறி இருக்கிறத ஒரு ஆள் தான். எந்திரத்துக்கே மாரடைப்பு வர்ற அளவுக்கு கொஞ்சம் ஆள் தடியா இருப்பார் மாதிரி. ஏன்னா நான் நேரில் பார்த்தேன், ஒவ்வொருத்தரா ஏறி நில்லுங்க, நாம் கண்கூடாக இல்லையா பார்த்த செய்தி. இப்ப எந்திரம் இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னா எத்தனையோ வகையான எந்திரம் இருக்கு. இதுக்கே ஹார்ட் அட்டாக் வந்துடுற அளவுக்கு ஒரு எந்திரத்துல அப்படி ஒரு சீட்டு வருது, அப்படி ஒரு சீட்டு வருது, ஒரு குறிப்பு வருகிறது. இதை ஒரு பக்கம் அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப நாம் சொல்ல வந்த அந்த அடிப்படையான செய்தி என்னன்னா, வலிமை பொறுத்தவ வல்லினம். சில பேர் ரொம்ப மென்மையா இருக்கிறான், பாடி பீடி மாதிரி இருக்கு அப்படி சொன்னா தெரியாது, தனுஷ் மாதிரி இருக்கிறார் இல்லையா? அப்படித்தான் பிள்ளைகளுக்கு தெரிகிறது. அதனால அவ்வளவு மெல்லிய உடம்பு மெல்லினம். வல்லினமாய் இல்லாமலும் மெல்லினமாய் இல்லாமலும் இடை இனம்னா அதுதான் நடுத்தரமாய் இருக்கக்கூடிய இனம், இடையினம். உலகத்தில் உள்ள மனிதர்களை இந்த மூன்று வகைகளில் பிரித்து விடலாம், கேட்டகரைஸ் பண்ணிடலாம், வகுத்து விடலாம், பிரித்து விடலாம். ஆனால் தமிழ் என்ற அந்த மொழியில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தா என்பது வல்லினம், மீ என்பது மெல்லினம், இழ் என்பது இடையினம். மூன்று இனத்தையும் சமபந்தியில் உட்கார வைத்த ஒரே இனம் தமிழ் இனம் என்பதை நாம் வைத்துக் கொள்வோம். சேரன் மாதேவி அப்படிங்கிற இடத்தில் நடந்த ஒரு குருகூலத்தில் உயர்ஜாதி வகுப்பை சார்ந்த மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் என்று எல்லா காங்கிரஸ் கட்சி வச்சு நடத்திய மகாத்மா காந்தியடிகள் அவருடைய வாழ்த்து பெற்ற ஒரு அந்த குருகுலத்துல உயர் ஜாதிக்காரர்களுக்கு தனி பந்தி, தாழ்ந்த ஜாதிக்காரர்கள் என்று அவர்களாக தள்ளி வைத்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தனி பந்தி. ரெண்டு பேரும் ஒரே சிலபஸில் தான் படிக்கிறார்கள், ஒரே குருட்ட தான் படிக்கிறார்கள், ஒரே இடத்தில் தான் படிக்கிறார்கள். சாப்பிடுற இடத்துல நீ போ, தள்ளி நில் என்று மனிதனை தூரப்படுத்துகிற, பிளவுபடுத்துகிற, வேறுபடுத்துகிற அளவுக்கு அவனுக்கு தனி பந்தி, இவனுக்கு தனி பந்தி. அண்ணல் காந்தியடிகளுக்கு தந்தை பெரியார் எழுதினார், கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்தில் கூட இந்த வேறுபாடா, இந்த மாறுபாடா, இந்த கூறுபாடா, அட போடான்ட்டு வந்துட்டார். காந்தியடிகள் அதை கேட்டு கொடுக்கல, அவர் சொல்லி பார்த்தார், யாரும் கேட்கல. அப்ப மனிதர்களை பேதப்படுத்தக்கூடிய, பிளவுபடுத்தக்கூடிய இது என்ன, ஒவ்வொருத்தனும் அவன் ஜாதிக்கு தகுந்தது மாதிரி உட்கார வைக்கப்படுகிறது என்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு தமிழர் திருநாள் கூட சமத்துவ பொங்கல் தமிழக அரசு கொண்டாடுகிறது என்று சொன்னால் எல்லோரும் சமம்.
உனக்கு எனக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. இது பந்தியில் எல்லாரையும் உட்கார வைக்கிற பொழுது எழுத்துக்களை ஒரே பந்தியில் ஒரு வரியில் பல்வேறு எழுத்துக்கள் இருக்குதுன்னா அது விருந்துக்காக உட்கார வைக்கப்பட்டிருக்கிற ஆட்களுடைய அந்த வரிசைக்கு பேர் பந்தின்னு பேர். அதுக்கு மட்டும் பந்தி இல்லை, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து என்று சொல்கிறார்களே, அந்த பந்தி தான். பந்தியில் பந்தியில் பட்டு அவை சிந்தி சிதறி போக அந்த பெண்ணை நீ விடுதற்கு அரியோ என்று கவிச்சக்கரவர்த்தி கம்பன் கேட்கிறான். கும்பகர்ணன் போய் அண்ணன் ராவணிடத்திலே கேட்கிற போது பந்தியில் பந்தியில் படைதல் படை வீரர்கள் சிந்துதல் கண்டு இருந்து நீ தேம்புதல். அப்பா எவ்வளவு பெரிய அரசனா இருக்கிற, வரிசை வரிசையா பந்தி பந்தியா போர்க்களத்துல படைக்கள வீரர்கள் போய் அடிபட்டு செத்து போய் திரும்பி வர்றான். யுத்த காண்டத்துல இலங்கையினுடைய வீரர்கள் சாகிறார்கள். இதை நீ இருந்து பார்த்து தேம்பிக்கிட்டு இருக்கியே, இதை கண்ணால நீ பார்க்கலாமா, அந்த பெண்ணை விட்டுடுறா என்று தன்னுடைய அண்ணனிடத்திலே தவறு செய்கிற அண்ணனிடத்திலே தட்டி கேட்கக்கூடிய கும்பகர்ணன் பேசக்கூடிய இடத்துல பந்தியில் பந்தியில் படை வீரர்கள் சிந்தி சிதறி போர்க்களத்தில் செத்து மடிவதை பார்த்து இருந்து நீ தேம்புதல் அது உன்னுடைய தகுதிக்கு ஏற்றதா என்று கேட்கிற பொழுது பந்தி என்பது போர்க்களத்தில் நிற்கிற அந்த படை வீரர்கள் வரிசைக்கும் பந்தி என்று பெயர். விருந்துக்கு நிற்கிற அந்த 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 விருந்துக்கு நிற்கிற ஆட்கள், விருந்து அருந்தக்கூடிய மக்கள் வரிசைக்கும் பந்தின்னு பேர். அப்ப எழுத்து ரெண்டு வேலையை செய்யுது. என்ன ரெண்டு வேலையை செய்யுதுன்னா, உன்னுடைய பசி அமர்த்துகிறது, இன்னொன்று இல்லையா, படைக்களத்தில் படைக்களத்தில் உனக்கு இருக்கிற நாட்டுப்பற்று என்கிற பசி, அந்த பசியை அமர்த்தக்கூடிய வண்ணம் நீ நின்று போராடுகிறாய், நீ வரிசையாக நின்று போராடுகிறாய் என்று அதையும் பந்தி என்றும் இதையும் பந்தி என்றும் தமிழன் வைத்ததற்கான காரணம் இருக்கிறது. இப்ப நான் சொல்ல போற பந்தி எழுத்துக்கள் அணிவகுக்கக்கூடிய புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு வரி.